Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
இந்த ராகு மந்திரத்தோட ஞாயிற்றுக்கிழமைக்கான காயத்ரி மந்திரமும் சேர்த்து சொல்லணுமா? அருண் பெங்களூர்லேருந்து சார்.
அதில் வந்து நீங்கள் ஒன்றும் பெருசாக குழப்பிக்க தேவையில்லைங்க ஐயா. வாரத்தில் 7 நாளைக்கு 7 மந்திரம் இருக்குது, போதும். அந்த 7 மந்திரம் சொன்னால் போதும். முடிஞ்சால் அந்த 7 மந்திரத்தோட சேண்டிங்கோட டைம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். நான் 21 தடவை தான் சொல்கிறேன் அப்படின்னா 108 தடவை சொல்ல முடியும், இல்லை 52 தடவை சொல்ல முடியுமா அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரு 11 தடவை சேண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்படி எதாவது ஒன்று இன்க்ரீஸ் பண்ண பாருங்கள். உட்காந்துருக்கிற நிலையில் நமஸ்காரத்தை நம்ம பண்ண முடியுமான்னு பாருங்கள். கூட ஏதாவது வாக்கிங்கோ 2 யோகாசனம் சேர்த்துக்குங்க. அப்போ வந்து டைம் இன்னும் கூட டைம் இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோதான். அப்போ ஞாயிற்றுக்கிழமை மந்திரத்தோட ராகு சேர்த்தணும். ராகு எது நீங்கள் கணக்கிலே வச்சுக்க வேண்டாம். வாரத்தில் 7 நாளைக்கு 7 மந்திரங்கள் கணக்கில் வச்சுட்டா போதும். ராகு கேதுல ஏதாவது தோஷம் இருக்குது, அந்த கிரகங்கள் உங்களுக்கு எகென்ஸ்டாக செயல்படாது, சாயா கிரகங்கள், அது நிழல் கிரகங்கள் தான். பட் வந்து அது இருப்பு நமக்கு வந்து சரியில்லாமல் இருந்து நமக்கு ஏதாவது தொல்லை பண்ணுது, அந்த மாதிரி நேரத்தில் ஜாதக ரீதியாக பிரச்சனை இருக்குன்னா அப்போ நம்ம அந்த கிரகங்களோட மந்திரங்களை அந்த நாட்களை நம்ம யூஸ் பண்ணலாம். ராக ஞாயிற்றுக்கிழமையும் கேத சனிக்கிழமையும் நம்ம பயன்படுத்தலாம். இல்லை சார் நான் ரெண்டுமே பண்ணுறேன், எனக்கு நான் ஞாயிற்றுக்கிழமைக்கான மந்திரமும் பண்ணுறேன், நான் ராகுக்கான மந்திரமும் பண்ணுறேன், எனக்கு விருப்பம் இருக்குது, டைமும் இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம், தப்பு இல்லை. நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.